அன்னக்கிளி அன்னக்கிளி வாமா இங்க.
என்னங்க அத்தை கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா வாமா, போய் பஞ்சவர்ண மாமியாரை போய் பார்த்து பேசிட்டு வரலாம். இப்படியே விட்டா அவங்க இதே மாதிரி அடிச்சுட்டே இருந்தா என்னம்மா பண்றது?
ஆமாம் அத்தை, வாங்க அத்தை, நம்ம போய் பேசிட்டு வரலாம். அன்றைக்கே போயிருக்கணும், ரெண்டு நாள் ஆகி போச்சு. வாங்க போயிட்டு வரலாம். சமந்தியம்மா சமந்தியம்மா எங்கே இருக்கீங்க? இங்கே கொஞ்சம் வெளியே வாங்க. அச்சோ, பஞ்சவர்ண மாமா வாங்க நீ வந்துக்கிறாங்களே, என்ன சொல்ல போகிறாங்களோ? வாங்கம்மா வந்து உக்காருங்க. நாங்கள் ஒன்றும் உட்காந்து விருந்து சாப்பிட்றதுக்கு வரல. எதுக்காக என் பொண்ணை வச்சுங்க நீங்கள்? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிங்களா? அதுக்கு தான் நான் இருக்கேன். அவள் அண்ணி இருக்கேன், நான் நான் பார்த்துக்குவேன். என் நாத்தனார அடிக்கிற வேலைலாம் வச்சுக்காதீங்க, அவ்வளோதான் உங்களுக்கு. என்னம்மா நீ இப்படி பேசுற? நானும் டெய்லியும் அடிச்சு அடிச்சு கொடுமை பத்துற மாதிரியே பேசுற நீ. எதுக்கு என் பொண்ணை உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சேன்? உங்க வீட்டில் வேலை செய்யறதுக்கு தான் அனுப்பிச்சு வச்சேன். நான் வேலை நீங்க நடத்துறீங்க, மருமக மாதிரியா நடத்துறீங்க. உங்க வேலையை மட்டும் நீங்களே செஞ்சுங்க. என் பொண்ணை நான் என் வீட்டிலே வச்சுக்கிறேன். என் மரும பிள்ளையும் என் பேத்தியை நான் என் வீட்டிலே பார்த்துக்கிறேன் வச்சு. மா நான் வேணும்லாம் அடிக்கலம்மா, தெரியாம கைப்பட்டுச்சுமா. இதுக்கெல்லாம் போய் சண்டை போடாதீங்கம்மா. அது எப்படிம்மா தெரியாம படம்? இன்னொரு வாட்டி அடிக்கிற வேலைலாம் வச்சுக்காதீங்க, அவ்வளோதான். நான் இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். உஷாரா நடந்துக்கோங்க. என்னடிவா இது மாதிரி பேசுகிறேன் என் மருமக காசு? இவ இது மாதிரிலாம் பேச மாட்டாளே, அவ்வளோ பாசமான நாட்டில் இருந்தாலே. என்னங்க அத்தை அமைதியாக இருக்கீங்க? நான் பேசுறது கரெக்ட் தானே? ஆ ஆமாம்மா ஆமாம்மா. மா அப்படிலாம் இல்லைம்மா, அதெல்லாம் எதுவும் நினைச்சாதீங்கம்மா. நான் தெரியாம தாம்மா பண்ணிட்டேன். நம்ம போலீஸு கிலீஸுன்னு சொல்கிறீங்களேம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நான் அப்படியேம்மா அடிப்பேன். நான் என் மருமகளை நான் நல்லா பார்த்துக்குவேன், தெரியாமல் கைப்பட்டுச்சுமா. சரி சரி, இதுக்கு மேலே நம்ம சமாதானம் பற்றி நாத்தனார் எப்படியாவது இங்கே தந்து விட்டணும். இல்லைன்னா நம்மளுக்கு தான் உயிரை வாங்கும், நம்மகிட்ட இருந்துக்கணும். அத்தை சரி அத்தை, அவங்க தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே அத்தை, நம்ம விட்டுடலாம் அத்தை, இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிடலாம் அத்தை. என்ன சொல்கிறீங்க அத்தை? ஆ சரிம்மா, சரி நீ சொன்னால் கரெக்டாக தாம்மா இருக்கும் அன்னைக்கு. சரிம்மா நாங்கள் அப்போ கிளம்புறோம், போயிட்டு வரோம், பார்த்துக்குங்க. இன்னொரு வாட்டி அடிக்கிற வேலைலாம் வேணாம், இதான் லாஸ்ட்டாக இருக்கணும். சொல்லு. என்னடி அம்மா இவளுங்க இந்த போடு போட்டுட்டு போகிறாளுங்க, இப்படி இல்லாமா பேசுவாளுங்க, ஒரு சம்மந்தின் மரியாதை கூட இல்லாமல். இவளுங்க கிட்ட நம்ம உஷாராக தான் இருக்கணும் போலுக்குதே. அம்மா அம்மா எங்கம்மா இருக்கீங்க? ஆளையே காணோம். அண்ணி அண்ணி எங்கே இருக்கீங்க? எனக்கு ஒரு கப் காஃபி எடுத்துட்டு வாங்க. இன்னும் யாருமே குரலே கொடுக்க மாட்டேன்றாங்க, எங்கே தான் போனாங்க?
அத்தை அத்தை அம்மா எங்க அத்தை? அம்மாவை காணோம், பாட்டியும் காணோம்.
எங்கள் அம்மாவையும் தேடிந்தாங்கிறேன், உங்கள் அம்மாவையும் தேடிந்தாங்கிறேன், ரெண்டு பேருமே எங்கே போனாங்கன்னே தெரியலடா செல்லம்.
அம்மா அம்மா பாட்டி எங்க மாலையே காணோம்.
ரெண்டு பேருமே தேடிங்கிறேன்டா, யாருமே காணோம்டா. உங்களுக்கு என்ன வேணும் சொல்கிறேன், நான் செஞ்சு தரேன்.
அத்தை உங்களுக்கே உடம்பு சரியில்லை, நீங்கள் போய் என்ன அத்தை கஷ்டப்பட்டு செய்ய போறீங்க? நீங்கள் அமைதியாக உட்காருங்க அத்தை. அம்மாவும் பாட்டியும் வரட்டும், அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறடா அத்தை. ஆமாம்மா, அசின் சொல்றது கரெக்டாம்மா, நீ உட்காருமா, நீ எதுவும் செய்யாதம்மா.
இருங்கடா செல்லம், உங்களுக்கு நான் காஃபி போட்டாவது எத்தனை வரேன்டா, உட்காருங்கடா. ரெண்டு பேரும் காஃபி குடிங்கடா, சூடாக இருக்குது பாருடா, உட்காந்து குடிங்கம்மா.
அத்தை சூடா இருக்கு அத்தை, காஃபி ஆவி பறக்க இருக்கு அத்தை. ஆமாம்மா, ஆவி பறக்குது டீ கடை, நீ வந்ததுனால பூக்கடை.
ஐயோ சிம்ரன், எனக்கு உன்னை பார்த்தா சிரிப்பு தாண்டா வருது. அமைதியாக காஃபி எடுத்து குடிடா.
சரிம்மா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.